வணக்கம் மக்களே, ஏர்டெல் டிடிஹெச்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தரமான ஆஃபர் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற பலவிதமான ஆஃபர்கள் வந்த உடனே அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடன் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த AIRTEL HD set top box பதினாலு மாதம் நமக்கு இலவசமாக வந்துடுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டுமே தாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் நம்மளுக்கு Tamil super star H D pack உங்களுக்கு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த AIRTEL HD set top box கூட உங்களுக்கு ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள், ஒரு அடாப்டர், ஒரு ரிமோட், அதுக்கான பேட்டரியும் உங்களுக்கு இந்த பாக்ஸோட வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டுமே தாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டி பேக்கில் உங்களுக்கு Sun group, Vijay group, Zee Tamil group, அதாவது தமிழ் சேனல் எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆகிடுங்க. இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்கோட சேனல் லிஸ்ட்டை உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.